மகிழ்ச்சியும் அன்பும் தான் எல்லா நோய்களும் வராமல் தடுக்கிறதுல முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த அன்பும் மகிழ்ச்சியும் வந்து ஒரு உணர்ச்சியாக தானாக வந்தாலும் அதை ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்கு, அதை வந்து நம்ம அக்யூர் பண்ணுறதுக்கு, அதை அப்படியே நமக்குள்ளே நிறுத்துறதுக்கு, நமக்கு தி எவ்ரிடே லைஃப்பில் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம திட்டம் போடணும். திட்டம் போடணும்னா எய்ம் பண்ணணும். ஃபஸ்ட்டு எய்ம் பண்ணணும்னா அதுக்கு அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறதுக்குன்னு எய்ம் பண்ணணும். நம்ம தமிழில் அதுக்கான எண்ணம் இருக்கணும் நம்மளுக்கு. இப்படி தான் நான் வாழ்வேன், எப்படி படித்து நான் வேலை வாங்குவேன், நான் வந்து காலேஜ் சீட் வாங்குவேன்லாம் எய்ம் பண்ணுறோம்ல, அதை மாதிரி அன்பாக தான் இருப்பேன், மகிழ்ச்சியாக தான் இருப்பேன்னு எய்ம் பண்ணணும். டெய்லி நான் ஹாப்பியாக தான் இருப்பேன், என்ன நடந்தாலும் நான் ஹாப்பியாக தான் இருப்பேன்றது எய்ம் பண்ணணும். சரிங்களா? எய்ம் பண்ணி அதுக்கு திட்டம் போடணும், பிளான் போடணும், அப்புறம் புரோட்டோகால்ஸ் தயார் பண்ணணும். அதுக்குன்னு இப்படி பண்ணலாம், இன்னைக்கு இதை பண்ணலாம், நாளைக்கு அதை பண்ணலாம், நாளைக்கு அதை பண்ணலாம், அடுத்த மாதம் இதை பண்ணலாம்லாம் அதுக்குன்னு தயார் பண்ணணும் அன்புக்கும் மகிழ்ச்சிக்கும். அதுக்கப்புறம் வந்து அதை அக்கர் பண்ணணும். அதை வந்து திட்டம் போட்ட மாதிரியே செயல்படுத்தி அதில் வந்த மகிழ்ச்சியும் அதனால் அன்பாக இருந்ததையும் நினைவுகளையும் மகிழ்ச்சியும் நம்ம உடம்புக்குள்ளே கொண்டு போகணும். இதுதான் நோயற்ற வாழ்க்கைக்கான பெஸ்ட்டு வழி. இது எப்படின்னா, இப்போ நான் திட்டம் போடுறதுனா என்ன, புரோட்டோகால்ஸ் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு எய்ம்னு ஒன்று பண்ணணும். அதுக்கு உதாரணம் சொல்கிறேன். பிறந்தோ பிறந்துட்டோம் நம்ம உலகத்தில், அதுக்கப்புறம் படிக்கணும்னு எய்ம் பண்ணுறோம்ல, இல்லை நம்ம அப்பா அம்மா எய்ம் பண்ணி நம்மளை படிக்க வச்சிடறாங்க. ஸ்கூலில் டென்த்தில் நல்ல மார்க் வாங்கணும்னு எய்ம் பண்ணுறோம், அதுக்காக திட்டம் போடுறோம், அதுக்காக உழைக்கிறோம், அதுக்காக படிக்கிறோம், அப்புறம் நம்ம வாங்கிடுறோம். அதே மாதிரியே ப்ளஸ் டூவில் இவ்வளோ மார்க் வாங்கணும்னு எய்ம் பண்ணுறோம், அதே மாதிரியே வாங்கிடுறோம்ல, புரியுதா இல்லைங்களா? அதே மாதிரியே காலேஜில் இப்படி தான், இந்த மெடிக்கல் காலேஜ் தான் சேருவேன், இன்ஜினியரிங் தான் சேருவேன், ஆர்ட்ஸ் தான் சேருவேன், ஃபேஷன் டெக்னாலஜி தான் சேருவேன் இப்படின்னு எய்ம் பண்ணி அதையும் அக்யர் பண்ணுறோம்ல. அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணணும், குழந்தை உருவாக்கணும், அந்த குழந்தைய படிக்க வைக்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், எல்லாமே எய்ம் பண்ணி அக்யர் பண்ணுறோம்ல. அதே மாதிரியே மகிழ்ச்சியாக தான் இருப்பேன், அன்பாக தான் இருப்பேன்னு எய்ம் பண்ணிட்டாலே போதும். அதுக்கு திட்டம் போட்டு அதுக்கு உழைச்சி அதுக்கு ஒரு பணத்தை செலவு பண்ணி நம்ம கண்டிப்பாக இருந்துக்கலாம். அதே தான் படிப்பில் நடக்குது. படிப்பு பணம் செலவு பண்ணாமல் கிடைக்குதா? இல்லை வேலை, இல்லை வந்து கல்யாணம், இல்லை வந்து குழந்தைய படிக்க வைக்கிறது, கார் வாங்குறது, வீடு கட்டுறது, எல்லாமே பணம் தானே, எல்லாமே உழைப்பு தானே. உழைப்பில் பணம் வந்து சேர்த்து வச்சு சிறுகு சிறுகு சேர்த்து வச்சு அதில் கொண்டு போய் கட்டுறது தானே. அதே தான் அன்புக்கும் மகிழ்ச்சிக்கும். அன்புக்கும் மகிழ்ச்சிக்கும் சேர்த்து வைக்கணும், உழைக்கணும், அதை செலவு வேற பண்ணணும், அதுக்கேற்ற மக்கள் நம்மளுக்கு கிடைக்கணும். தனியாவா அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க முடியும்? அப்போ அப்படின்னா என்னன்னா, ஒரு உதாரணம் சொல்கிறேன். ட்ராவல் பண்ணால் நல்லா இருக்கும்.
ட்ராவல் பண்ணுறோம், ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர், இன்னொரு ஊரை பார்க்குறோம், புதுவிதமான மக்களை பார்க்குறோம், அந்த ஊருக்கு உண்டான மக்கள், அந்த மொழி. இங்கேருந்து கேரளா போகிறோன்னா கேரளாக்காரங்க எப்படி இருக்காங்க, என்ன சாப்பிட்றாங்க, அவங்க ஃபேஸ் எப்படி இருக்குது, அவங்க நடை உடை பாவனை எப்படி இருக்குது, அவங்க அவங்களோட பழக்க வழக்கம் எப்படி இருக்குது, அவங்களோட ட்ரெஸ்ஸிங் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம்ல. இங்கேருந்து அமெரிக்கா போகிறோம், அமெரிக்காவில் எப்படி இருக்காங்கன்னு பார்க்குறோம்ல. இங்கேருந்து சிங்கப்பூர் போகிறோம், அங்கே எப்படி இருக்குது, இலங்கை போகிறோம், அங்கே எப்படி இருக்குது. இது மாதிரி ட்ராவல் பண்ணணும், மீட்டிங் நியூ பீப்புள், புதுசு புதுசாக மக்களை பார்க்கணும், அவங்களோட பேசணும், பழகணும், அன்பாக இருக்கணும், அவங்களுக்கு ஏதாச்சும் நம்ம வாங்கி தரணும், நம்ம அவங்கள வந்து பா அவங்கள பாராட்டணும், அவங்க மொழியை, அவங்க உணவை, அவங்க கல்ச்சரை நம்ம அனுபவித்து அதை உண்மையாலும் பாராட்டணும், அவங்களோட நம்ம அன்பாக பழகணும், ஃப்ரெண்ட்ஷிப்பை வளர்த்துக்கணும், புதுசு புதுசாக மக்களை மீட் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் இதுக்கு ஒரு பணம் செலவு பண்ணணும், இதுக்கு திட்டம் போடணும், இதுக்கு ட்ராவல் பண்ணணும். இந்த மாதிரி எல்லாம் பண்ணுனாதான் அன்பும் மகிழ்ச்சியும் நம்மளுக்கு வந்து சேரும். ஏன்னா அன்புக்கும் மகிழ்ச்சிக்கும் ஒரு எதிரான கட்டமைப்பு தான் இப்போ உலகத்தில் இருக்குது. சப்போர்ட்டிவான கட்டமைப்பு இல்லை. நம்ம ஒரு அசகாய சூரனா, ஒரு வீரனா, தீரனா, அசகாய சூரனா இருந்து தான் இந்த அன்பையும் மகிழ்ச்சியும் அக்கேர் பண்றதா இருக்கு. ஆயிரம் கோடி சொத்து கூட சேர்த்துடலாம், அன்பாவும் மகிழ்ச்சியாவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாம இருக்கு. பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் கூட அன்பும் இல்லை, மகிழ்ச்சியும் இல்லை, மிகப்பெரிய வீடு இருக்குதோ இல்லை, அப்படியே கிடக்க வேண்டியதா, இல்லைன்னா குடிச்சிட்டு படுத்துக்க வேண்டியதா, ஒண்ணுமே இல்லை இந்த சமுதாயத்துல. குடிக்கிறது தான் இப்ப. ஏன் எல்லாம் குடிக்க போறாங்க, ஏன் எல்லாம் ஸ்மோக் போறாங்க? ஒண்ணுமே இல்லையே, அன்பும் இல்லை, மகிழ்ச்சியும் இல்லை, யார் கூடயும் சேர முடியாது. சேர்ந்தா பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, அவன் பார்ப்பான் இவன் பார்ப்பான், சமுதாயத்துல கெட்ட பேர். மனுஷங்க மனுஷங்களோட சேர்ந்தா சமுதாயத்துல கெட்ட பேராமா, ஆண் பெண்களோட பேசினா சமுதாயத்துல கெட்ட பேராமா, பெண் ஆண்களோட பேசினா சமுதாயத்துல கெட்ட பேராமா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பையனும் பொண்ணும் பேசினா சமுதாயத்துல கெட்ட பேராமா, அன்பா இருந்துட்டா உலகமாக கெட்ட பேராமா. யாருப்பா நீங்கெல்லாம், யாரு சாமி நீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது என்னன்னே புரியல. அப்ப இப்படி இருந்துட்டீங்களே நல்லது நடக்குதா? நோயா வருது, எல்லா நோயும் இதுல இருந்து தான் வருது. ஹார்மோன்ஸ்னால தான் நோயே வருது மெயினா. ஹார்மோன்ஸ் வந்து எப்படி வேலை செய்யும்? அது வறண்டு போய் கிடக்குது, ஒரு சத்தும் இல்லாம. அப்ப ஹார்மோன்ஸ் எங்கிருந்து வேலை செய்யும்? லெப்டின் எப்படி வேலை செய்யும்? கிரெலின், இன்சுலின், இல்லை இன்சுலின் தான் சுகருக்கு காரணம், அதெல்லாம் எப்படி கரெக்டாக வேலை செய்யும்? இல்லை வந்து டோப்பமின், என்டார்பின், ஆக்சிடோசின், செரட்டோனின், எல்லாம், இல்லை தூக்கத்துக்கான ஹார்மோனு மெலட்டோனின், இதெல்லாம் எப்படி வேலை செய்யும்? ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் மட்டும்தான் வேலை செய்யும் கரெக்டாக. கார்டிசோல் மட்டும் சுரந்து தள்ளிக்கிட்டே இருக்கும். கார்டிசோல் உங்களை சாவடிக்காமல் விடாது. அதனால் அன்பாக இருக்கணுங்கிறத எய்ம் பண்ணி அதுக்கே செயல்படுங்க. அன்புக்கு எதிராக இருக்கிறவங்களையே எதிர்த்து சண்டை போடுங்க. அன்புக்கு பாசிட்டிவாக இருக்கும். அன்புக்கு எதிராக இருக்கிற சமுதாயம் ஆகட்டும், கட்டமைப்பாகட்டும், அரசியல் ஆகட்டும், அன்புக்கு எதிராக நடக்கிறவங்கள நீங்கள் பேசாதீங்க. அவங்கள அப்படியே அவங்கள ஒதுக்கி வச்சிருங்க. அன்புக்கு ஆதரவாக இருக்கிறவங்களோட மட்டுமே பழகுங்க, அன்பாக மட்டுமே இருங்க.
அன்புள்ள சமுதாயம் தான் மகிழ்ச்சியான சமுதாயம். அதுதான் நோயற்ற சமுதாயம். அப்படி இருந்தால் மட்டும்தான் நோய் இல்லாமல் வாழ முடியும். மற்றது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் ஹெல்ப் பண்ண முடியும். நீங்கள் பத்தாயிரம் ஆஸ்பத்திரி கட்டினாலும் நீங்கள் நோய் இல்லாமல் எல்லாம் வாழ முடியாது. அன்பாக மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டும்தான். நீங்கள் பத்தாயிரம் கோடி சம்பாதிச்சாலும் நல்லாவே இருக்க முடியாது. நீங்கள் மிகப்பெரிய டெவலப்டு கண்ட்ரி, நாங்கள் வந்து ரப்பர்லேயே ரோடு போட்டிருக்கிறோம், நாங்கள் ஃப்ளைட்டில் செவ்வாய் கிரகத்துக்கு போவோம்னாலும் ஒரு வேலைக்கும் ஆகாது, ஒன்றுமே ஆகாது. செவ்வாய் கிரகத்துக்கு நீங்கள் ஏன் போகிறீங்க? இங்கேயே நல்லா இல்லை, பூமியே ஒரு சொர்க்கம்தான். அதையே வந்து கெடுத்து குட்டிச்சவராக்கி எல்லாத்தையும் சண்டை போட வச்சு எல்லாத்தையும் பிரித்து விட்டு அதை வந்து ஃபார்ம் பண்ணி வச்சு கெடுத்து குட்டிச்சவராக்கிட்டு அப்புறம் செவ்வாய் கிரகத்தில் போய் அங்கே போய் கெடுக்க போகிறீங்களா? இங்கேருந்து எதுக்கு போகிறீங்கன்னு தெரியலையே. இங்கேயே செம்ம ஜாலியாக இருக்கலாம். அதை எல்லாம் சும்மா பிரித்து விட்டு மனுஷங்க தான் ஜாலியே. அந்த மனிதர் வந்து இந்தியாவில் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அழகழகாக நல்ல நல்லவங்களா இருக்கிறாங்க, குழந்தையா நல்லா பிறக்கிறாங்க. அவங்கள போய் கெடுத்து விட்டு அவங்கள யாரும் யார் கூடயும் பேச விடாமல் பண்ணி எல்லாத்தையுமே கெட்டவங்களா மாற்றி வேணும்னே இது மாதிரி என்ன பண்ணுறது? இதனால நோய் தான் வருது. நோயற்ற வாழ்வு வாழணும்னா அன்பாக மகிழ்ச்சியாக தான் இருக்கணும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரீ ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் Prakash Physiotherapist.